8ஆம் தேதி இரவு பாகிஸ்தான் வந்து பல முன்னெடுப்புகளை எடுத்து ஒரு 15 நகரங்களை குறிவைத்து ட்ரோன் அட்டாக்லாம் செய்ய பார்த்தாங்க. அது வந்து மிக திறமையாகவும், அது திறமைன்னு கூட அசாத்திய திறமைன்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு எல்லாமே தடுக்கப்பட்டது. ஒன்று கூட வந்து கிட்டத்தட்ட 300லேருந்து 400 ட்ரோன்ஸ் கணக்காக சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு இந்தியா மேலே ஏவப்பட்டது. ஒன்று கூட பூமியில விழவே இல்லை. வான்வெளியிலேயே தடுத்து நிறுத்தி எல்லாத்தையும் சிதைச்சிட்டாங்க அப்படிங்கிறதான். அதனுடைய உடைந்த உதிரி பாகங்கள் கீழே விழுந்தது. அதை வச்சு இப்போ எல்லாம் மற்றபடி மற்ற டெஸ்ட், இந்த ஃபோரன்சிக் டெஸ்ட்டுன்னுவாங்க, அதை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி இப்போ திருப்பியும் 9ஆம் தேதி இரவும் ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஒரு பதட்ட நிலைமையை எல்லை பகுதியில் இருக்கிற எல்லா மாநிலங்கள்லையுமே ஏற்படுத்தியிருக்கு. அதனால வந்து மத்திய அரசு என்ன பண்ணிட்டாங்கன்னா, முதல்ல வந்து எல்லை மாநிலங்கள் எது எதுன்னு பாருங்களேன். குஜராத், ராஜஸ்தான், பஞ்சாப், அதுக்கப்புறம் ஜம்மு காஷ்மீர், அப்புறம் ஓரளவுக்கு ஹிமாச்சல் பிரதேஷ், எல்லாமே அது எல்லாமே எல்லை மாநிலங்கள் நம்ம எடுத்துக்கலாம். அங்கே எல்லா இடத்துலையுமே வந்து ஃபுல் அலர்ட் கொடுத்துட்டாங்க. அதாவது சைரன் வந்துச்சுன்னா உடனே நீங்கள் லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டு இது பண்ணணும். சைரன் ஒழிச்சுக்கிட்டே இருக்குது ஜம்மு காஷ்மீரில் குறிப்பாக, ஜம்மு ரீஜனில் குறிப்பாக அப்படின்னு சொல்கிறத பார்க்குறோம். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 14ஆம் தேதி மே மாதம் வரைக்கும் இந்த இடத்துல இருக்கக்கூடிய முக்கியமான எல்லா ஏர்போர்ட்டையும் மூடியாச்சு. ஏன்னா வான்வழி தாக்குதல் நடந்ததுன்னா இப்போ பேசஞ்சர் வந்து பொதுமக்கள் கஷ்டப்படக்கூடாது, பயணிகள் கஷ்டப்படக்கூடாது, அவங்க மேலே அனாவசியமான ஆபத்துக்கு அவங்கள உள்ளாக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இது பண்ணிட்டாங்க. நம்ம இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா? இதே பாகிஸ்தான் என்ன செஞ்சிருக்கு அப்படிங்கிறதையே நம்ம பார்த்துடலாம். அவங்க வந்து இந்த ட்ரோன் அட்டாக் செய்யும் போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பயணிகள் விமானத்தை அதுக்கு ஒரு ஷீல்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ட்ரோன் இங்கே வருது அப்படின்னா பயணிகள் விமானத்தை இந்த இடத்துல வைக்கிறாங்க. நீங்கள் ட்ரோன் அட்டாக் பண்ணும்போது அதுக்கு முன்னாடி வந்து நம்ம இந்திய படைகள் வந்து ஆன்டி மிசைல் சிஸ்டத்தை வச்சு அவங்க அதை இது பண்ணும்போது, ஆன்டி ட்ரோன் அதெல்லாம் வச்சு நம்ம செய்யும்போது, இந்த S-400 வச்சு செய்யும்போது என்ன ஆகும்னாக்கா, நீங்கள் ட்ரோனை அட்டாக் பண்ணுறதுக்கு முன்னாடி, தாக்குதல் பண்ணுறதுக்கு முன்னாடி பேசஞ்சரில் பட்டாலும் பட்டுடும். அது வந்து ஒரு பெரிய விபத்துக்கு உள்ளாயிடும், மிகப்பெரிய ஆபத்து அது. அதனால வந்து அவங்க வந்து பேசஞ்சர் விமானத்தை இதை வந்து துபாயிலிருந்து கராச்சிக்கு வரக்கூடிய, லாகூரோ கராச்சியோ அந்த இடத்துக்கு வரக்கூடிய ஒரு பிளேன் இந்த மாதிரி யூஸ் பண்ணியிருக்காங்க, ட்ரோன் அட்டாக்குக்கு முன்னாடி ஷீல்டு மாதிரி யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு. ஸோ அவங்களுக்கு வந்து அவங்க நாட்டு மக்கள் மேலேயோ அந்த உயிர் மேலேயோ அவங்களுடைய முன்னேற்றது மேலேயோ எப்போவுமே கவலை கிடையாதுங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ இப்போ இந்த மாதிரி வந்து ஒரு ஹியூமன் ஷீல்டை வச்சு தன்னுடைய அட்டாக் வந்து இது வந்து ஒரு கோழத்தனம், பேடித்தனம் அப்படின்னு சொல்லலாம். உலகத்துல யாருமே இந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. ஆனால் பாகிஸ்தானை வந்து நம்ம நம்பவே முடியாது. கீழ்த்தரமான செயல்கள் எல்லாத்துக்குமே அப்படி யாரு உதாரணம்னா பாகிஸ்தானை சொல்லிடலாம் நம்ம ஈஸியாக. ஆக மொத்தம் பேசஞ்சரை ஹியூமன் ஷீல்டா பயன்படுத்தி இந்தியாவின் மேல தாக்குதலை நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க 9ஆம் தேதி இரவு. இது கண்டினியூ ஆயிட்டு இருக்கு.
அதுக்கு தகுந்த மாதிரி திறமையான, மிக திறமையான, சரியான டார்கெட்டட், நான் எப்பவுமே சொல்லுவேன் ப்ரெசிஷன் டார்கெட், ப்ரெசிஷன் அட்டாக் தான். அதை யூஸ் பண்ணி சரியான பதிலடியும் கொடுக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. மக்கள் வந்து இது வரைக்கும் எந்த விதமான சேதமும் கிடையாது அப்படிங்கிறத நமக்கு தெள்ள தெளிவாக தெரிய வந்திருக்கு. இப்போ இது வரைக்கும் நடந்த வரைக்கும் 8ஆம் தேதி இரவு வரைக்கும், இப்போ 9ஆம் தேதி இரவுலையும் அது மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்குங்கிறது நமக்கு தெரியுது. ஓகே, இது இருக்கட்டும் ஒரு பக்கம். இதுக்கப்புறமா நம்ம எதை முக்கியமாக பார்க்குறோம் இந்த உங்க கூட ஷேர் பண்ணணும்னா, பாகிஸ்தானுடைய இராணுவ அதிகாரி ஒரு பெரிய ஹால், இந்த கன்வென்ஷன் ஹால் மாதிரி, அதில் நிறைய பேர் உட்காந்துருக்காங்க. பத்திரிகையாளர் இருக்காங்க, உள்நாட்டு வெளிநாட்டு பத்திரிகையாளர் இருக்காங்க. அவங்க கிட்ட வந்து ஒரு சீரீஸ் ஆஃப் வீடியோஸை போட்டு காமிக்கிறாங்க. குற்றச்சாட்டு ஸ்ட்ரெயிட்டாகவே என்ன வைக்கிறாங்கன்னா, இந்தியா வந்து பாகிஸ்தான் மேல ஒரு தேவையில்லாத அன்ப்ரவோக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, நாங்க எதுவுமே தூண்டி விடலப்பா, ஆனா அவங்களா வந்து எங்களை ஆக்கிரமிப்பு செய்யறாங்க, தாக்குதல் நடத்துறாங்க, எங்க நாட்டை வந்து சின்ன பின்னமாக்கணும்னு முனைப்புல இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு நாடுகளுமே அணு ஆயுதங்கள் இருக்கக்கூடிய நாடு, இந்த மாதிரி ஒரு பதட்ட சூழ்நிலையையும் அதை அதிகப்படுத்தும் விதமா பலவிதமான கடுமையான தாக்குதலையும் ஏற்படுத்தியிருக்காங்க. இது வந்து சரியானது கிடையாது. இதுக்கு வந்து அவங்க பயங்கரவாதிகள் பகல்காம்ல நடத்தப்பட்ட ஒரு கொடுஞ்செயலாக சொல்றாங்க, அதுக்கு பதிலடின்னு சொல்றாங்க. ஆனா நீங்க பாருங்க, இந்தியால இருக்கிற பல தலைவர்கள், மக்கள் எல்லாம் எப்படியெல்லாம் பேசுறாங்க அப்படிங்கிறத வீடியோ ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தர் பேசுறதையா காமிச்சு, அதுல வந்து என்னன்னா, ஒரு முதல்ல வந்து ஒரு சாதாரண மக்கள் காஷ்மீர்ல இருக்காங்க, அவங்கெல்லாம் வந்து சொல்றாங்க ஆர்மி இங்க தான் இருக்கும், இப்ப திடீர்னு பார்த்தா இல்ல, எப்பவுமே ஆர்மி இருக்கக்கூடிய இடத்துல திடீர்னு ஆர்மி இல்லைனாக்கா எங்களுக்கு சந்தேகம் வருது அரசு மேல அப்படின்னு அவர் ஒருத்தர். இந்த மாதிரி அதாவது எல்லாத்தையும் என்ன பண்ணிருக்காங்கன்னா, கம்பைலேஷன் ஆஃப் நிறைய வீடியோக்களை கம்பைல் பண்ணி அதை அப்படியே போட்டு போட்டு காமிச்சிட்டு ஒவ்வொரு வீடியோ முடியும் போதும் பாத்தீங்களா அவர் என்ன சொல்றாரு, பாத்தீங்களா இவர் என்ன சொல்றாரு, பாத்தீங்களா இந்த தலைவர் எப்படி இந்திய அரசையே குறை சொல்றாரு அப்படின்னு. ஸோ அந்த பொதுமக்கள்ல ஒரு 4 பேர் அந்த மாதிரி பேசுறதை காமிச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்தது என்னன்னா, பாவம் அந்த மக்கள் வந்து இறந்தவர்களுடைய குடும்பங்கள்லாம் வந்து எங்களுக்கு யாருமே உதவிக்கு வரல அப்படின்னு சொல்றாங்களே. அங்க பாருங்க, உதவிக்கு வரலன்னு சொல்றத வந்து இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த இடத்துல ராணுவம் இல்லை, செக்யூரிட்டி இல்லை, போலீஸ் இல்லை அப்படின்னு ஒரு மாதிரி திரிச்சு அதை கூறாங்க, அதை காமிக்க ஆரம்பிச்சு. மல்லிகார்ஜுன் கார்கே காங்கிரசினுடைய பிரசிடென்ட், அவருடைய ஒரு வீடியோ காமிச்சிருக்காங்க. அவர் அப்கோர்ஸ் ஏற்கனவே அந்த வீடியோ பத்தி நான் உங்ககிட்ட பேசியிருக்கேன், சொல்லியிருக்கேன். அதை பத்தி என்ன அப்படின்னா, அவர் வந்து ஒரு வீடியோல என்ன சொல்லியிருக்காரு, பாரத பிரதமர் நரேந்திர மோடியை கடுமையா சாடியிருக்காரு, கேவலமா பேசியிருக்காரு. என்னன்னா, நரேந்திர மோடி அவர்களுக்கு வந்து எல்லாமே தெரியும், இந்த மாதிரி அந்த இடத்துல பயங்கரவாதிகளுடைய தாக்குதல் நடக்க போகுதுங்கிறது தெரியும், அவருக்கு இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் வந்துருச்சு, அதனாலதான் அவர் 19ஆம் தேதி தான் போக வேண்டிய பயணத்தை வந்து ரத்து செஞ்சுட்டாரு, மக்கள் அது தனக்கு பதிலாக மக்களை காவு கொடுத்துட்டாரு, இதுல எங்களுக்கு மிகப்பெரிய சந்தேகம் இருக்கு, இதை பத்தின தரவா விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி விசாரணை வைக்கணும் அப்படின்னு ஒரு வீடியோல சொல்லியிருக்காங்க. அதை அப்படியே பிளே பண்ணியிருக்காங்க. அப்ப பிளே பண்ணும்போது அந்த பாகிஸ்தான் ராணுவ அதிகாரி அங்க கூடியிருக்கிற மக்கள்கிட்டையும் அங்க பெரிய அதிகாரிகள், அதுக்கப்புறம் பத்திரிகையாளர், இவங்ககிட்ட எல்லாம் என்ன சொல்றாரு அப்படின்னா, பாத்தீங்களா எதிர்கட்சி தலைவர் சொல்றாரு பாரத பிரதமருக்கு எல்லாமே தெரிஞ்சிருந்தும் இதை தடுக்கிறதுக்கான எந்த முனைப்பும் அவர் எடுக்கல, மக்கள் வந்து இறந்தா அதை வச்சு பாகிஸ்தான் மேல அட்டாக் பண்ணலாம்னு நீங்களே பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். இது ஆச்சுங்களா? அதே மாதிரி இந்த காங்கிரசினுடைய இன்னொரு தலைவர் இருக்காரு, அவர் மகாராஷ்டிரால இருக்காரு, விஜய் வாடிவட்டார் அப்படின்னு. அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, நீங்க வந்து யாருடைய பொறுப்பு இது? அரசாங்கத்தினுடைய பொறுப்பு தானே, செக்யூரிட்டி அவங்க தானே ஹேண்டில் பண்றாங்க, இந்த மாதிரி அவர் ஒரு 4-5 தகாத இதெல்லாம் சொல்லியிருக்காரு இல்லையா, அதை உடனே அதை போட்டு காமிச்சிருக்காங்க. அதை என்ன பண்றாங்கன்னா, இந்த லூப்ல ஓட விடுவாங்கன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அரசாங்கத்தினுடைய பொறுப்பு, யாருடைய பொறுப்பு, அரசாங்கத்தினுடைய பொறுப்பு, இந்த மாதிரி அதை ஓட விட்டுருக்காங்க மக்கள் எல்லாம். அதாவது என்னன்னா, அது எதுக்காக அந்த லூப்ல போடுறது அப்படின்னா, உங்களுடைய மூளையில போய் அப்படியே ரெஜிஸ்டர் ஆகி நல்லா மூளை சலவை செய்யற மாதிரி செய்யணும் அதை. அதுக்காகத்தான் இதை செய்யறது. அவங்க மெயினா அதை கையில் எடுக்கிறது அதுதான். திருப்பி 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 அதை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. நம்மளும் வந்து ஒரு ஸ்டேஜில் வேலை இருக்கலாமோ அப்படின்னு ஒரு சின்ன பொறி சந்தேகம் வந்துச்சுனாலே போதும், அதை அப்படியே பெருசாக்கிடுவாங்க. அவ்வளவுதான். அந்த சந்தேகத்தை உங்களுக்கு பர்மனன்ட் ஆக்கிடுவாங்க. சந்தேகத்திலிருந்து நீங்க உறுதி ஆயிடுவீங்க, இல்ல நடந்துச்சு இப்படிதான் அப்படிங்கிற அந்த மாதிரி அவங்களுடைய பரப்புரையும் பிரெயின் வாஷிங் செஷனும் இத்தனைக்கும் எல்லாம் படிச்சவங்க ஜேர்னலிஸ்ட் அவங்க எல்லாம் இந்த மாதிரி இருக்காங்க, கேட்டுக்கிட்டு இருக்காங்க எல்லாத்தையும். சரி, இது ஆச்சுங்களா. ஒரு பத்திரிகையாளர் பெண்மணி வந்து அவங்களும் வந்து மத்திய அரசை சாடுறாங்க, அப்படியே எல்லாமே தெரியும், இவங்க சும்மாவானு ஏமாத்துறாங்க, போறாங்க வராங்க அப்படின்னு. அந்த அம்மா என்ன சொல்லுதுன்னா, இவங்களுக்கு வந்து இன்டெலிஜென்ஸ் எல்லாமே தெரியும், இருந்துமே இவங்க வந்து அசால்ட்டா இருந்துட்டாங்க, கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் வர்றதுதான் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த விவசாயிகளின் போராட்ட தலைவர் இருக்காங்க ராகேஷ் தெகையத் அப்படிங்கிறவர், அவர் வந்து ஒரு வீடியோல சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு, இது இன்டெலிஜென்ட் ஃபெயிலியர்லாம் கிடையாதுங்க, இன்டெலிஜென்ஸ் சக்சஸ்ஃபுல்லா எல்லாத்தையும் மோடிக்கு சொல்லியிருக்காங்க. அவரு தான் வந்து இதை வச்சு அரசியல் பண்ணா எப்படி, இதை வச்சு பாகிஸ்தானை பழி வாங்கினா எப்படிங்கிற மாதிரி அவரு தான் அதை செஞ்சிருக்காரு. இதுல வந்து நம்ம என்ன கவனிக்கணும்னா, இவங்க யாரோ பயங்கரவாதிகளை தேடிக்கிட்டு போறாங்கல்ல, அந்த பயங்கரவாதி வேற எங்கேயும் இல்லைங்க, நமக்குள்ளேயே தான் இருக்காங்க அப்படின்னு மோடி அந்த மாதிரி காமிச்சு சொல்றாரு அவர் ராகேஷ் திகையத். நம்ம உடனே கேட்கலாம், ஏன் சார் இவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ண முடியாதுன்னா, இது வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மளுடைய நாட்டினுடைய ஜனநாயகம் அப்படி இருக்கு இல்லைங்களா, யாரு வேணா எதை வேணா பேசலாம்னு இருக்குங்க.
ஒன்லி இந்த 80% சொல்லக்கூடிய ஒரு பாப்புலேஷன் இருப்பாங்க, அவங்க மட்டும்தான் எதுவும் சொல்லக்கூடாது. எனக்கே பல ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு, எதுவுமே சொல்ல முடியல, எதுவுமே ஷேர் பண்ண முடியல. ஏதாவது கேட்டாக்க இது சரியா இல்லை அது சரியா இல்லைன்றாங்க. மக்கள் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க. கமெண்ட்ல வந்து ஏகப்பட்ட கேள்வி கேட்கறாங்க, ஏன் சார் இப்படி பண்றீங்க, அதை ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க, இதை ஏன் சொல்ல மாட்டேங்கிற, தைரியம் இல்லையா, கோழையா நீங்க? அப்படி இல்லப்பா, ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு, தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். சரி, இப்ப அந்த ராகேஷ் திகேத் இந்த மாதிரி சொன்னார்ல, இது ஒருபடி மேல போயிட்டாரு. சிவசேனா உத்தவ் தாக்கரேனுடைய பார்ட்டியினுடைய தலைவர் சஞ்சய் ராவத், இவர் பேர்ல ஏகப்பட்ட ஊழல் கேஸ் இருக்கு. ஏகப்பட்டதுன்னா ஏகப்பட்ட, ஜெயில போயிட்டு திரும்பி பெயில வந்திருக்காரு, ஜெயில் பெயில் அவ்வளவு இருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு கவனிங்களேன். அவர் என்ன தெரியுமா சொல்றாரு, இந்த பயங்கரவாதிகள் தாக்குதல் நடந்தது, நீ பாட்டுக்கு என்ன பண்ற, இவர் டைரக்டா மோடி அட்டாக்கே பண்றாரு, நீ பாட்டுக்கு என்ன பண்ற, போய் யாரையாவது ஒரு 4 பேரை என்கவுண்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள இறக்க வச்சுட்டு வந்துடுற, அதுல என்ன பிரயோஜனம்? அதனால ஒன்றும் ஆக போறது கிடையாது. நீ என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த பயங்கரவாதிகள் யார் யாரெல்லாம் இந்த மாதிரி ஒரு கிரிமினல் கேஸ்ல இன்வால்வ் ஆனாங்களோ, அவங்க கொடும் ஜெயில இருந்தாங்களோ, அவங்கள உயிரோட நீ பிடிச்சிக்கிட்டு வரணும். அவங்கள உயிரோட பிடிச்சிட்டு வந்து டெல்லியில இருக்கிற இந்தியா கேட்டுக்கு முன்னாடி அவங்கள நிக்க வச்சு, இந்த யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்ட பெண்கள், அவருடைய கணவர்கள்லாம் இறந்தாங்க இல்லையா, அந்த பெண்களெல்லாம் வரிசையா கூப்பிட்டு அவங்களுக்கு முன்னாடி நிக்க வச்சு அந்த பெண்களை அவங்கள அடையாளப்படுத்த சொல்லணும். இவர் தான் கரெக்ட், இவர் தான் என்னுடைய ஹஸ்பண்டை வந்து நீங்க அடையாளப்படுத்த வேண்டும். அந்த அடையாளம் வந்து கரெக்டா இருந்ததுன்னா அதுக்கப்புறம் தான் நீங்க அந்த பயங்கரவாதிக்கு தண்டனை கொடுக்கணும். இது என்ன போற வரலாம், நீங்க வந்து உண்மையா சொல்லணும்னா இப்ப கூட பாருங்க, பாகிஸ்தான் மேல தாக்குதல் நடத்தி அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு வீடியோ போட்டிருக்காரு. இந்த எல்லா வீடியோவையுமே அந்த பாகிஸ்தான் ராணுவ அதிகாரி பெரிய கான்ஃபரன்ஸ் ஹாலுங்க, அதுல போட்டு காமிச்சு இதை பாருங்க இதை பாருங்க இதை பாருங்கன்னு காமிச்சு காமிச்சு எல்லாரையும் பிரெயின் வாஷ் பண்ணிட்டு எல்லாரையும் மக்களையும் சரி, இந்த மாதிரி படிச்சவன் படிக்காதவன் எல்லாரையும் இந்தியாவுக்கு எகென்ஸ்டா தூண்டி விடுற ஒரு சுச்சுவேஷன்ல தான் இப்ப போயிட்டு இருக்குது. இந்த காங்கிரசினுடைய தலைவர் வந்து மகாராஷ்டிரால இருக்கிற ஒரு தலைவர் வாடிவட்டார்னு சொன்ன விஜய் வாடிவட்டார், அவர் வந்து என்ன பண்ணிட்டாரு, கொஞ்சம் அவருக்கு வந்து நிறைய எதிர்ப்பு வந்தது சமூக வலைதளங்கள்ல. அப்புறம் மக்கள் நேராகவே போய் அவரை பார்த்து இந்த மாதிரிலாம் ஏன் பேசணும் அப்படின்னு கேட்டவுடனே அவர் என்ன பண்ணிட்டாரு, ஏதோ கொஞ்சம் உண்மையை உணர்ந்தாரா என்ன தெரியாது, அவர் என்ன பண்ணிட்டாருனாக்கா, நான் ரொம்ப சாரி, நான் தெரியாம சொல்லிட்டேன், நான் சொன்னதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லி ஒரு அப்பாலஜி வந்துட்டார். அந்த அப்பாலஜியை அவங்க காமிக்கல, பாகிஸ்தான் ஆர்மியில வீடியோல காமிக்கல. அவர் சொன்ன குற்றச்சாட்டை மட்டும் காமிச்சாங்க. ஆனா அதே விஜய் வாடிவட்டார் அப்பாலஜி கேட்டதை, மன்னிப்பு கேட்டதை காமிக்கவே இல்லை. இது ஒரு பக்கம். இப்படி பரப்புரை போய்கிட்டு இருக்கு. அதனாலதான் எதையும் நம்பாதீங்க, அபிஷியலா என்ன வருதுன்னு பாருங்க. இந்த இரண்டு இராணுவ பெண்கள் என்ன சொல்றாங்களோ, அதாவது வியோமிகா சிங்கும் சோஃபியா குரேஷியும் மற்றவர்களும் என்ன சொல்லுவாங்க, அதே மாதிரி வெளியுறவுத்துறை அமைச்சர் மிஸ்ரி என்ன சொல்றாரு, அதை மட்டும் நம்புங்க, வேற எதையும் நம்ப வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற அதுலேருந்து எடுத்து தான் நான் உங்க கூட ஷேர் பண்றேன். இது கடைசியா ஒரே ஒரு விஷயம் நான் உங்ககிட்ட ரெண்டு முக்கியமான விஷயத்த மட்டும் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். என்ன அப்படின்னாக்கா, ஒன்று வந்து டிடிபி தெஹ்ரிக் இ பாகிஸ்தான் அப்படிங்கிறது, அது வந்து ஆப்கானிஸ்தான்ல இருக்காங்கன்னு நம்ம ஏற்கனவே பல வீடியோல பார்த்துருக்கோம். அவங்க வந்து சவுத் வசீரஸ்தான் அப்படிங்கிற இடத்துல பாகிஸ்தானுடைய ஆர்மியினுடைய ஒரு இராணுவ வீரர்கள் ஒரு 10 பேரை வந்து கொண்டு இருக்காங்க. அதை பத்தின வீடியோ போட்டிருக்காங்க அப்படிங்கிறது பார்த்தோம். 2019 யூஎன்ல ஒரு மீட்டிங் நடந்தபோது டர்க்கி நாடு வந்து பாகிஸ்தானுக்கு பல விதத்திலையும் ஆதரவாக பல முன்னெடுப்புகளை செஞ்சாங்க. அதுக்கப்புறமா அதை பாராட்டும் விதத்துல டர்க்கியினுடைய இஸ்தாம்புல் அப்படிங்கிற தலைநகரத்துல congress தன்னுடைய ரெப்ரசன்டேட்டிவ் ஆபீஸ்னு சொல்றாங்கல்ல, பார்ட்டியினுடைய ரெப்ரசன்டேட்டிவ், அதை திறந்து வச்சிருக்காங்க. இந்தியால இருக்கிற பல பொலிட்டிக்கல் பார்ட்டி, அரசியல் கட்சிகள்ல congress ஒரே கட்சி துருக்கியில போய் தன்னுடைய ரெப்ரசன்டேட்டிவ் ஆபீஸை திறந்து வச்சிருக்காங்க. 2019 இருந்து அது இயங்கிக்கிட்டு வருது. அந்த ஆபீஸுக்கும் இங்க இருக்கிற congress தலைவர்களுக்கும் ஒரு சில கரஸ்பாண்டன்ஸ்லாம் இருக்கும். எந்தெந்த மாதிரி தகவல்கள் பரிமாற்றம் இருக்கு இராணுவத்தை பத்தியோ இப்ப புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவர் ராகுல் காந்தி ஏன் வந்து ஜெயராம் ரமேஷோ ராகுல் காந்தியோ இல்ல மல்லிகார்ஜுன் கார்கேயோ பார்லிமெண்ட்டை கூட்டுங்க, நாங்க என்ன வேணா கேள்வி கேட்போம், அதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க, ராணுவம் என்ன செய்யுதுன்னு சொல்லுங்க, விமானப்படையும் நேவியும் என்ன பண்ணுன்னு சொல்லுங்க, நீங்க என்னென்ன ஆயுதங்கள் செய்யறீங்க. ஆக மொத்தம் நல்லா புரிஞ்சுக்கணும், எங்க கொண்டு போய் ஆபீஸ் வச்சிருக்காங்க, எந்த மாதிரி தகவல் பரிமாற்றங்கள் நடக்கும், எந்த விதத்துல அது இந்தியாவுக்கு ஆபத்தா முடியும், ஏன் இந்த congress இப்படியே இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு விடை நம்ம கையில தான் இருக்கு அப்படிங்கிறாங்க. இதுக்கு நடுவுல இன்னொரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன், இந்த ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது வந்த ஒரு இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா, பாகிஸ்தானுக்கு வந்து IMF அவங்க கேட்டிருந்த $1 பில்லியன் முதல் தவணையான $1 பில்லியன் லோனை சாங்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் ஒரு வருத்தமான செய்தி. இதில் வந்து இந்தியா எந்த மாதிரி முன்னெடுப்பு செஞ்சிருக்குன்னு தெரியல. ஒருவேளை என்னுடைய அனுமானம் என்ன அப்படின்னா, ஒருவேளை இந்தியா வந்து சரி இந்த $1 பில்லியன் போரில் இழக்கட்டும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்களா, இல்லை இது வந்து சில சமயம் 2 ஸ்டெப்பு பின்னாடி போவோம், we lose the battle to win a war அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க, அந்த மாதிரியா அப்படிங்கிறதுக்கு. இதுக்கு நடுவில் வந்து இன்னும் இந்த ஃபைனான்சியல் ஆக்ஷன் டாஸ்க் ஃபோர்ஸ் இருக்கு இல்லையா, அவங்க இன்னும் இதுக்கு ஒப்புதல் கொடுக்கல. IMFல மட்டும்தான் அது சாங்ஷன் ஆயிருக்கு, FATFல இன்னும் வந்து அது ஒப்புதல் வரலை. இதோட பல விஷயங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். மேலும் பல விஷயங்கள் வர வர உங்க கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ உங்கள் கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.